நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
வள்ளுவ நேயர்களுக்கு நன்றி, நமஸ்காரங்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள் சார். பொங்கல் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள்.
Thank you, thank you. இன்று நாம் இருவரும் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது எல் முருகன் மத்திய அமைச்சருடைய இதை வீட்டில் பிரதமர் நரேந்திர மோடி வந்து வர இருக்கிறார். பன்னெண்டரை மணிக்கு சிவகார்த்திகேயன் வந்திருக்காரு.
ம் ஆமாம்.
பராசக்தியினுடைய அது என்ன அப்போ விஜய் விட்டான்னு அர்த்தமா? அப்போ அரசியல் என்ன காரணம் என்ன என்று கேட்டால், அந்த C F Central Board of Film Certification L Murugan கீழே வருது.
ம்
அஸ்வினி வைஷ்ணவ் அமெரிக்கால இருக்காரு, அவரும் வந்துட்டு போறாரு. இப்போ இன்னைக்கு எல்லாரும் வர போறாங்க. டெல்லியில களை கட்டிடுச்சு தமிழ்நாடு எலெக்ஷனை பத்தி. அது தவிர இருபத்தி மூணாம் தேதி மதுராந்தகத்துக்கு வேற வர்றார் பிரைம் மினிஸ்டர். அது ஒரு பெரிய பெரிய மீட்டிங்கா இருக்க போகுதுங்க. அதுல சொல்ல போறாருங்க பிரைம் மினிஸ்டர், ஒரு புது உருவத்தை கொடுக்க போறாரு தமிழ்நாடு எலெக்ஷனை பொறுத்து மட்டும். இது நடுவே அரசியல் பேசு நிகழ்ச்சியில் நான் அரசியல் பேச வந்திருக்கிறேன். இருபதாம் தேதி தமிழக சட்டமன்றத்தில் ஒரு ரகளை நடக்க இருக்கிறது. பாஜக உறுப்பினர்கள் திருப்பரங்குன்றத்தை பற்றி எழுப்ப இருக்கிறார்கள். இது ஒரு மாபெரும் தலைவலியாக வரும் அப்பாவு அவர்களுக்கு, சபாநாயகருக்கு. ஏன்னா லாஸ்ட் அப்பாவு ஸ்பீக்கர், அடுத்த வாட்டி அவர் வர முடியாது ஸ்பீக்கரா. அடுத்த வாட்டி ஸ்டாலின் திருப்பி சீஃப் மினிஸ்டரா வருவாரா வரமாட்டாராங்கிறது மே மாசம் தான் தெரியும், ஏப்ரல்ல. ஆக மொத்தம் இது கடைசி செஷன் அவர்களுக்கு. ஆளுநர் அவர்கள் வந்தே மாதரத்தை பற்றி பாட இருக்கிறார். அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு எதிர்வினையாக முடியும். போதாத குறைக்கு எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் நேற்று பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழக கிண்டியில் உள்ள லோக் பவனுக்கு, ராஜ்பவனுக்கு சென்று நிதி செயலாளர் கவர்னரை பிரீஃப் பண்ணிட்டு வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன். About this governor speech. அதுல என்ன அமைதி பூங்கா அமைதி பூங்கான்னாரு. கரூரை பத்தி மென்ஷன் பண்ண போறாரு mister R N Ravi.
Okay
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாலினுக்கு ஒரு தலைவலி கொடுத்துருவாரு ஆர் என் ரவி. இருபதாம் தேதி ஒரு பெரிய கலட்டா இருக்கும்னா அரசியல் பேசு நிகழ்ச்சியில் முதலாக சொல்லி நானே பேசின்னு இருக்கேன், உங்களை பேச விட இந்த கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன்.
ஓகே சார், முதல் கேள்வியாக தமிழ்நாட்டு பிரச்சனையை பேசலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து டெல்லியில் இருந்தாலும் மும்பையினோட அரசியல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மும்பைக்கு வந்தால் அண்ணாமலையோட காலை வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவசேனாவோட ராஜ் தாக்கரே அவர் சொல்லியிருந்தார். அதுக்கு தமிழ்நாட்டிலிருந்து எந்த ஒரு எதிர்வினையும் இல்லாமல் இருந்த நிலையில் இன்னைக்கு seeman அவர்கள் ட்வீட்டில் போட்டிருக்காரு, அண்ணாமலைக்கு துணை நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. சிவசேனாவோட கொள்கைகளை நாங்கள் ஏற்றுக்கிறோம், அவர்களோட கோட்பாடுகளை ஏற்றுக்கிறோம், மராத்தியர்கள் தான் மராத்தியர்கள் மாநிலம்ன்றதை ஏற்றுக்கிறோம், ஆனாலும் ஒரு தமிழருக்காக ஒரு தார்மீக உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், தமிழருக்காக துணை நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு துணை நிற்போம்னு ஒரு நீண்ட அறிக்கையை கொடுத்துருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அது பட்னவிஸ் மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் சீமானுடைய அறிக்கையை பார்த்ததாக நான் கேள்விப்பட்டேன். காரணம், மராட்டியில் அந்த ட்வீட் இருப்பதாக நான் அறிகிறேன். இருப்பினும் சஞ்சய் ரவுத் என்று சொல்லக்கூடிய திருவாளர் உளர்வாயன் என்று பெயர் அவருக்கு, ஹிந்தியில லூஸ் டாக் பண்ணுவார், மோட்டார் மவுத்னு பேர் அவருக்கு. அவர் சாம்னா என்ற பத்திரிகையில் எழுதியிருக்கிறார். அண்ணாமலை என்ன சொன்னாரு? Millennium city, international city, banking city, financial capital என்று சொன்னார்.
பன்னாட்டு நகரம்,
பன்னாட்டு, அதாவது International city நான் சொன்னேன்.
பன்னாட்டு நகரம். okay
அது seeman வரவேற்றிருப்பது அண்ணாமலைக்கு கிடைத்த ஒரு பெரிய பூஸ்டர் சப்போர்ட். அதன் மூலமாக கண்டிப்பாக உத்தவ் தாக்கரேக்கும் ராஜ் தாக்கரேக்கும் ஒரு சவாலாகத்தான் இருக்கும். காரணம், ஒன் பிளஸ் ஒன் ஆயிடுச்சு, இது ரெண்டு கிடையாது, பதினொன்னு ஆயிடுச்சு. இப்போ திமுக என்ன சொல்ல போறாங்க? இப்போ வாய் அடைச்சிருக்காங்க. அந்த டி எஸ் இளங்கோவன் பேசிட்டே இருக்காரு பாருங்க தினம் டெலிவிஷன்ல. அந்த ஆர் எஸ் பாரதின்னு ஒரு ஒரு பேசுறாரு. அவெல்லாம் என்ன போய் சொல்றாங்க? இது இந்தி கூட்டணி என்ன பாதிக்குமே? இப்ப seeman பேசிட்ட அப்புறம் அடுத்ததா விசிக்கு சொல்லணுமே. இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி வாய் மூடி நிற்பாங்க.
ஓகே.
ஏன்னா அங்கிருந்து பணம் போயிடுது, அறிவாலயத்திலேருந்து தினம் மாசம் மாசம் எல்லாம் வாய் அடிச்சிடுவாங்க.
ம்
seeman ஒருத்தர் தான் பேசுவார். இருப்பினும் என்னை பொறுத்த மட்டில் தமிழக அரசாங்கமும் முதலமைச்சரும் ராஜ் தாக்கரேக்கு ஒரு முரசொலியில ஒரு கட்டுரை எழுதணும்.
ம் ம் ஓகே.
தைரியம் தான் எழுதுவாங்களா?
ம்
அப்படித்தான் உணர்வு வருகிறது.
சார், இதில் seeman அவர்கள் மென்ஷன் பண்ணது என்னன்னா, ஒரு தமிழரை இழிவுபடுத்திட்டாங்க அவங்க, அப்படிதான் சார் மென்ஷன் பண்ணி எழுதியிருக்காரு.
தமிழன் கரெக்ட். அந்த தமிழன் இழிவுபட்டால் மு க ஸ்டாலினுக்கு முகம் எங்கு போகிறது?
ம்
ஏன் அவர் அண்ணாமலை சப்போர்ட் பண்ணல?
ம்
ஏன் உத்தவ் தாக்கரே தாக்கவில்லை? காரணம் ஓட்டு வங்கி. அங்க சௌராஷ்டிராக்காரங்கெல்லாம் தமிழ்நாட்டுல டிஎம்கேக்கு ஓட்டு போடுவானா போட மாட்டானா? சில பேர் ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்குது மகாராஷ்டிராக்காரங்கெல்லாம், அவங்களும் ஓட்டு போடுவானா போட மாட்டானா பயம். அது ஓட்டு வங்கியை வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவுதான் எதிர்நீச்சல் போட்டாலும் seeman குறிப்பிட்ட மாதிரி தமிழனுக்கு துணை நிற்காத தமிழ்நாடு அரசாங்கம் யூஸ்லெஸ் அரசாங்கம் என்று தான் வர்ணிக்க முடியும்.
ஓகே சார், அதே நேரத்தில் அண்ணாமலை அவர்களும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் இந்த தேர்தல் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை வச்சிருந்தாரு. அப்போது நாலு முனை தேர்தல் நம்ம சாதாரணமாக எடுத்துக்க கூடாது, இந்த தேர்தலை seeman அவர்களும் சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது, சட்டமன்ற தேர்தல் இது, பாராளுமன்ற தேர்தல், அதாவது இர்ரெலவெண்ட் தேர்தல் எயிட் பர்சன்டேஜ் ஓட்டம் வாங்கினாரு, அவரையும் நம்ம கடந்து போயிடக்கூடாது, அவரும் ஒரு பெரிய சக்தியாக இருக்காருன்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருந்தார். அதுக்கான ஒரு சப்போர்ட்டிவ் ட்வீட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம். ஓ ஏன்னா இப்போ பிரைம் மினிஸ்டர் வரத்துக்குள்ளே நிறைய மாறுதுங்க. seeman அவர்கள் கண்டிப்பாக திராவிடம் வேறு, ஈவி ராமசுவாமி நாயக்கர் வேறு என்று சொன்ன பிறகு கண்டிப்பாக அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய, குறிப்பாக பிராமண சமுதாயம், நான் பெருமைப்படுகிறேன் நான் ஒரு பிராமணன் என்று சீமானுக்கு தலைவணங்குகிறேன். காரணம், என்னுடைய தகப்பனாருடைய தகப்பனார் ஈவி ராமசுவாமி நாயக்கர் அவர்கள் என்னுடைய தாத்தாவை ஏளனம் செய்தார்கள், குடுமியை கட் பண்ணாங்க, நாமத்தை நக்கினேன்னாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் seeman அவர்கள் தான் என்று நான் சொல்ல முடியும்.
ஓகே
ஆக பிரைம் மினிஸ்டர் நிச்சயமாக சீமானை தன்னுடைய ஒரு அன்பின் பாத்திரமாக கையேண்டு, அதாவது அடாப்ட் பண்ணுவதற்கு, எப்படி சொல்றது, அடாப்டேஷன் தமிழ் என்ன சொல்லுவோம், அது பண்றதுக்கு மோடி தயாராக இருப்பார் என்று தான் நான் நினைக்கிறேன். தத்தெடுத்து இருப்பது அது வந்து தமிழ் நாம் தமிழர் கட்சியை கண்டிப்பாக பாஜக அணியில் சேர்க்க வேண்டும் என்று பாஜகவினர் துரிதமாக இருக்கிறார்கள். அதனுடைய சங்கை ஒரு சமிக்ஞைகள் தான் அண்ணாமலையினுடைய ட்வீட், இன்று நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுடைய ட்வீட்.
சார், இதே மாதிரி இப்போ இந்த அரசியல் க களங்களில் ரொம்ப பேசு பொருளாகுது இந்த ட்வீட் தான் ரொம்ப பேசு பொருளாகுது. நேற்று ராகுல் காந்தி போட்ட இன்னொரு ட்வீட், அதாவது ஜனநாயகன் படத்துக்கு வந்து மோடி தான் வந்து காரணம், தமிழர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி இன்னைக்கு எப்படி seeman வந்து தமிழர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாரோ அதே போல் ஜனநாயகன் படத்தை மு முடக்குனது தமிழர்களை இழிவுபடுத்துகிற மாதிரியா இருக்குது. இதில் வந்து மோடியால் ஜெயிக்க முடியாது, மோடி வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. எப்படி பார்க்குறீங்க?
அது ராகுல் காந்தியுடைய ஒரு ஒரு எண்ணம். அவர் எங்கிருந்து ட்வீட் பண்ணார்னு பார்த்தீங்கன்னா, வியட்நாம்ல இருந்து இறங்கினோடனே ட்வீட் பண்ணியிருக்காரு. அவருக்கு என்ன நடந்தது ஒண்ணுமே தெரியாது. யாரோ எழுதி கொடுத்துக்கிறத ட்வீட் பண்ணி இருக்கிறதாகத்தான் நான் நினைக்கிறேன். எனினும் இன்று நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பராசக்தியினுடைய நடிகர் சந்திக்க இருக்கிறார். ஆக மொத்தம் பாஜகவும் திமுகவும் பராசக்தி மூலமா ஒன்னார்தா? ராகுல் காந்தி பதில் சொல்றாரு அதுக்கு.
ம்
ஏன்னா ராகுல் காந்தி கதா ஜனநாயகனை பத்தி சொல்றாரு, பராசக்தி பத்தி ஏன் சொல்லல? பராசக்திக்கு அந்த Central Board of Film Certification censor board ஏன் வழி கொடுத்தாங்க? திமுக பாஜக ஒன்னா இருக்குதா? அப்போ விஜய் சொல்றது கரெக்டா இருக்குமா? அப்போ அதுக்காக தான் விஜய் பக்கம் போறாரு ராகுல் காந்தி என்றுதான் கேள்வி எழும்பும் அல்லவா?
சார், முதல்வரும் போட்டிருக்காரு அதே மாதிரியான ட்வீட் வந்து முதல்வரும் போட்டிருக்காரு. சென்சாருக்கு எதிரான ட்வீட் முதல்வரும் போட்டிருக்காரு.
ஏன் போட்டாரு? ஏன் போட்டார் சொன்ன, அந்த பராசக்திக்கு வந்த சென்சார் சர்டிபிகேட்டை மறைக்கிறதுக்கு போட்டாரு.
ம்
அவர் செய்தது அரசியல்.
ஓகே.
எப்பான்னு விஜய்க்கு அதிகமான புகழ் வந்து விடக்கூடாதே என்று கரூரிலிருந்து ஜனநாயகன் ரிலீஸ் மட்டும் நடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்குள்ளாக திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வயத்துல புலி கடிச்சு இருக்குது பாருங்க, ஜுரம் வந்துருக்குது பாருங்க, மூக்கு சளி வந்துருக்குது பாருங்க, தலைவலி வந்துருக்குது பாருங்க, அதனுடைய பிரதிபலிப்பு தான் மு க ஸ்டாலினுடைய ட்வீட்.
ஓகே சார், அந்த திமுக காரங்க எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, அந்த வரிசையில் சிபிஐ, அப்புறம் என்ஐஏ, அதுக்கப்புறம் அந்த மாதிரியான வரிசைகளில் இப்போது சென்சார் போர்டும் சேர்ந்துருச்சு, பாஜகவினுடைய கைப்பாவையாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் பேசு பொருளாக இருக்கிறது அதுதான். சென்சார் போர்டு யாருடைய கட்டுப்பாட்டில் வருது, அவங்க தான் இதை வச்சு ஒரு கேம் பிளே பண்ணுறாங்க அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்க செய்தியாக இருக்குது.
அதே மாதிரி சீஃப் மினிஸ்டருடைய ட்வீட்டு, கனிமொழி ட்வீட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சப்போர்ட்டா இருக்கிறார் பிரைம் மினிஸ்டரும் மத்திய உளவு உள்துறையும்.
ம் ம்
அப்ப திமுகவும் பாஜகவும் ஒன்னு ஹேண்ட் இன் கிளவ் இருக்காங்களா? ஜனநாயகன் வரக்கூடாதுங்கிறதுல பராசக்தியின் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்களா ஸ்டாலின் திமுக என்ற பேச்சும் வளருமோ இல்லையோ? அந்த ட்வீட்டை போட்டுட்டு அப்புறம் எடுக்க முடியாத ஒரு நிர்பந்தத்துல இருந்தாரு சீஃப் மினிஸ்டர். இல்ல அப்படின்னா அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணியிருப்பாங்க. அந்த ட்வீட்டு யானையே தன் காலில் தலையில மண்ணு போட்டுன மாதிரி திமுகவை தன் தலையில மண்ணு போட்டுருந்துச்சு.
இல்லை அவங்க மேலே
எப்படி ஒன்னே ஒண்ணு ஜாபின், ஒரு கண்ணு சுண்ணாம்பு ஒரு கண்ணு வெண்ணெய்.
ம் ஓகே.
என்னங்க இது? திமுகவுடைய அணுகுமுறை சென்ட்ரல் சென்சார் போர்டு வந்து பாஜக கையில் இருக்கிறது என்றால் எப்படி பராசக்திக்கு கிடைச்சது? பராசக்தி தான் முதல்ல கொடுக்கக்கூடாது, அப்புறம் தான் இதுக்கு வந்து. ஏன்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், நாட்டில் வன்முறையை தூண்டி விடுவதாக இந்திரா காந்தி மாதிரி ஒரு படத்தை போட்டு காங்கிரஸ் அகைன்ஸ்ட் பிக்சருங்க அது. அதனால தான் பாஜக ரிலீஸ் பண்ணிச்சு திமுக சொல்லின்னு சொல்றாங்களே டெல்லி, அது தெரியுமா உங்களுக்கு?
ஓ, அப்படி ஒரு நரேட்டிவ் இருக்குங்களா?
ஆ ஆ ஆ ஏன்னா இந்திரா காந்தி அவமானப்படுத்த வேண்டிய தமிழக காங்கிரஸ்காரர்களை அம இல்லாம தமிழக காங்கிரசுடைய துணை இளைஞர் தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு பாருங்க. மோகன் குமாரமங்கலத்துடைய கிராண்ட்சன் ரங்கராஜன் குமாரமங்கலத்துடைய மகன் மோகன் மாணிக் தாக்கூரோட சேர்ந்துன்னு ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு பாருங்க.
ஆமாம்.
இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும்
ஓகே சார், அவர் சொல்லியிருக்காரு பராசக்தி படம் வந்து பேன் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு படத்தால காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற அந்த கூட்டணி பிளவு ஏற்படும் நினைக்கிறீங்களா?
தம்பி. ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த பராசக்தி படம் வந்து ரெண்டு வருஷமா எடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரணும்னு நினைச்சாரு. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ராகுல் காந்தி முன்னிறுத்திய திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் நரேந்திர மோடி வந்து விட்டதனால் பராசக்தி படத்தை அதன் மூலமாக காங்கிரசும் திமுகவும் பிளறுபட வேண்டும் என்றுதான் இந்த திமுகவினர் பராசக்தி எடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொன்னாரு, நான் சொல்றேன் தான் பிரைம் மினிஸ்டர் ஆவாங்க, யார் வரக்கூடாது என்பதை திமுக நிர்ணயிக்கும்னாரு. கடைசியில் நரேந்திர மோடி வந்து வச்சாரு. அன்னைக்கு முடிவு பண்ணாங்க, இந்த ஜனநாயகன் படத்தை அடிக்கணும், பராசக்தி படத்தை வெளில விடணும், காங்கிரஸோட கட் பண்ணணும். ஏன்னா இவ சொன்னதெல்லாம் பொய்யாயிடுச்சு. நீட்டுக்கு சொன்னாரு வரல, எல்லாம் பெட்ரோல் விலை குறைக்கிறான்னு வாக்குறுதியில மாடவே இல்லை. அவர் சொன்ன வாக்குறுதி வந்து ராகுல் காந்தி பிரதமர் ஆக்கிறேன்னு ஓட்டு போட்டாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஏமாற்றம். பராசக்தி படத்தை வேண்டுமென்றே திமுக காங்கிரஸை உசுப்பி ஏற்றவிடும் என்று தான் இரண்டு வருடங்களுக்கு முன்னதாக செய்து சதி திட்டம்.
ஓகே சார், இப்போ காங்கிரஸோட அந்த சின்ன சின்ன தலைவர்கள் எல்லாம் விஜய்க்கு ஆதரவாக பதிவு போட்டுட்டு இருந்தா பார்த்துருந்தோம். எம்பி போட்டாங்க, மாணிக்கம் தாக்கூர் போட்டார், சோடங்கர் போட்டார். கடைசியில் அது காங்கிரஸினுடைய தலைவர் ராகுல் காந்தி, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களே வந்து ட்வீட் போடுற அளவுக்கு ஆயிட்டார். விஜய்க்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சி ஒட்டுமொத்த கட்சியும் நிக்குதா? தேசியமும் மாநிலமும் நிக்குதா?
கரூருக்கு அப்புறம் நீங்க சொன்னீங்க பாருங்க எல்லாமே, அது ரிவர்ஸ்ல வாங்க. ராகுல் காந்தி, மாணிக் தாக்கூர், ஜோதிமணி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் போட்டிருக்காங்க. அதை திரும்பி வந்த ராகுல் காந்தி சொல்லித்தான் மாணிக் தாக்கூர், அந்த கிரீஷ் சௌடங்கர் எல்லாருமே அந்த ட்வீட்டை போட்டாங்க. அதை நிரூபிக்கும் வகையில் ராகுல் காந்தி ஏன் விஜயுடன் பேசினார் தொலைபேசியில், மு க ஸ்டாலின் அனுமதி பெற்று பேசினான்னு பெருமை பேசினாங்களே, இந்த ட்வீட் போட்டது கூட மு க ஸ்டாலின் அனுமதியோட ட்வீட் போட்டாரா? சொல்ல மாட்டாங்க இல்ல.
ம்
ஸோ ஆக மொத்தம் ராகுல் காந்திக்கும் ஸ்டாலினுக்கும் இடையே ஒரு கருத்து வேறுபாடு வந்ததனால் தான் இது மாதிரியான ட்வீட்கள் வளர ஆரம்பிச்சது.
ம் ஓகே, கருத்து வேறுபாடு அது கூட்டணி பிளவுக்கு போய் சேருமா?
ஆமா ஆமா, காரணம் என்னன்னா அங்க ராகுல் காந்திக்கு காதை போய் எப்படி கடிச்சிட்டே இருப்பாங்க. யாரு? மாணிக் தாக்கூர், அந்த ஜெயான்னு ஒரு எம்பி இருக்குதுங்களே, ஒரு ஒரு அம்மா ஒரு அம்மா அது ஜோதிமணி, அப்புறமா வந்து அந்த சக்தி அந்த சக்திகாந்த் சக்தி அவர், இவங்கெல்லாம் அந்த ஐஏஎஸ் ஆபீசர், இவங்கெல்லாம் ஒரே ராகுல் காந்தி கிட்ட போய் திமுக அகைன்ஸ்டா பேசுறதே வேலை அவங்களுக்கெல்லாம்.
ம் ஜோதிமணி, பிரவீன் சக்கரவர்த்தி. ம் சார், ஆனால் இன்னைக்கு பிரவீன் சக்கரவர்த்தி கொடுத்த அந்த ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து இந்த மாதிரி காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் கூட்டணி பிளவு ஏற்படுத்துகிற மாதிரி பேசுறீங்களே, நிதியை பற்றிலாம் அப்படி பேசியிருக்கீங்களே அப்படின்னதுக்கு நான் ஒன்றும் அதை தப்பாக சொல்லலை. வளர்ச்சி மாநிலங்களில் இன்னைக்கு தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்குது. ஆனாலும் நிதி குறித்து நம்ம பேசுகிறப்போ நான் எல்லா காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற மாநிலங்களை கூட மென்ஷன் பண்ணி நிறைய ட்வீட் போட்டிருக்கேன், அதெல்லாம் நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது ஒரு யதார்த்தமான ட்வீட் தான்.
அப்படி இருக்கும்போது செல்வ பெருந்தகை வந்து இதே பிரவீன் சக்கரவர்த்தி பாஜக ஏஜென்ட் சொன்னாரா இல்லையா?
ம் சொன்னார்.
பின்னாரு. அப்ப திமுகவுடைய தோழமை கட்சிகள் எல்லாருமே டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களே, பிரவீன் சக்கரவர்த்தி கட்சியிலிருந்து நிறுத்த வேண்டும். இப்ப எங்க வச்சுக்காங்க மூக்குல மூஞ்சி எங்க வச்சுக்காங்க மூஞ்சிய? மூஞ்சில தார பூசி விட்டாரு ராகுல் காந்தி. ராகுல் காந்தியுடைய அனுமதியுடன் தான் பிரவீன் சக்கரவர்த்தி அந்த ட்வீட்டை போட்டாரு, தமிழ்நாடு ஒரு கடங்கார மாநிலம் என்று. தமிழ்நாட்டை வந்து பைனான்சியல் ரிசர்வ் பேங்க் சொன்னதுதான் நான் பண் சொன்னேங்கிறார் அவரு. எதுக்காக சொல்லணும்? அது இப்ப சொல்லி காமிக்கணுமா? அண்டை மாநிலமான கேரளா பத்தி சொல்லுவாரா? அப்படி அண்டை மாநிலமான கர்நாடகாவை பத்தி சொல்லுவாரா பிரவீன் சக்கரவர்த்தி? அங்கெல்லாம் அவங்களுடைய ஆட்சி. திமுகவுடன் துண்டிக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்துடன் ராகுல் காந்தி இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தம்.
ஓகே சார், நீங்கள் போன பேட்டியில் குறிப்பிட்றப்ப சொன்னீங்க, சிபிஐ விசாரணைக்காக வந்திருக்கிற விஜய் ஒரு நாள் டெல்லியில் தங்கினார்னா முக்கியமான தலைவர்களாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னீங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்புகள் இருந்ததா? விஜய் யாரையாவது முக்கிய தலைவரை சந்திச்சாரா அன்று இரவு?
விஜய் சந்திக்கவில்லை என்றாலும் விஜய்க்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா காங்கிரசுடைய தலைவர் கே சி வேணுகோபாலிடம் தொலைபேசியில் பேசியிருக்கிறார். ஒரு முக்கிய காங்கிரஸ் புள்ளியை சந்தித்தார் விஜயினுடைய அனுமதியின் பெயரில். இரவு எட்டரையிலிருந்து பத்தரை மணி மட்டும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆக மொத்தம் விஜயுடன் அவர் தொலைபேசியில் பேச வைத்தார். நான் ஊர்ஜிதம் செய்கிறேன்.
ஓகே, பாஜக சார்ந்த தலைவர்கள் யாருக்கிட்டையுமே விஜய் பேசல.
அவசியமே இல்லைங்களே. பாஜக தான் எதிரின்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்குங்க பேசணும்?
ம்
பாஜக வந்து திமுகவையும் காங்கிரஸையும் வெட் பண்றதுல சந்தோஷமா இருக்காங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஓகே, பாஜகவோட நரேட்டிவ் திமுக காங்கிரஸ் பிளவுபடணும்
அதுதான் பராசக்தி, வேற என்ன இருக்குது?
சார். ஆனால் இப்போ பராசக்தியோட டீமே அங்கே வந்துருச்சுங்களே சார்.
அப்ப இப்ப திமுகவும் பாஜக வந்துட்டுன்னு சொல்றதுக்கு வெற்றி கழகத்துடைய தலைவர் சொல்ற மாதிரி தான் இருக்கு. காரணம் என்ன என்று கேட்டால், இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் என்பது, தமிழக சட்டமன்றத்தினுடைய தேர்தல் என்பது கண்டிப்பாக விஜய் பாஜகவை மையப்படுத்தித்தான் நடக்க இருக்கிறது. திமுகவிற்கு இது ஒரு அபாயமணி. திமுக இந்த முறை ஜெயிப்பது என்றது கடினம். வாக்கெடுப்புகளை பார்த்தால் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் பார்த்தீங்கன்னா திமுக வந்து சீட்டு வழியா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சீட்டு வராதுங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய விரோதம், பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு, எதிர்பார்ப்பு இருந்தது எதிர்ப்பாயிடுச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா கொலை, கொள்ளை, சாராயம் மற்றும் போன்ற விஷயம் எல்லாம் எக்ஸாக்டா போயிடுச்சுங்க. அதனாலதான் திமுக தோத்து போயிடுன்னு சொல்றாங்க எல்லாரும்.
பொங்கல் அன்று பெண்களுக்கு ஒரு மாதிரி ஒரு நினைவு பரிசாக, பொங்கல் அன்று பெண்களுக்கான ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக திமுக ஒரு பல அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒருவேளை தேர்தல் அறிக்கையாக கூட இருக்கலாம், இல்லை பொங்கலுக்கான பல நல்ல பெண்களுக்கான ஒரு நல்ல திட்டங்களாகவும் இருக்கலாம். அது வந்து தமிழ்நாட்டு பெண்கள் மத்தியில் திமுகவுக்கு சாதகமாக அமையும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் அதெல்லாம் எடுபடாதுங்க. ஏன்னா வரக்கூடிய அரசாங்கம் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஒருவேளை திமுகவே திரும்பி வந்தாலும் சரி, அல்லது எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் சரி, அல்லது விஜய் வந்தாலும் சரி, வரக்கூடிய அரசாங்கத்திற்கு கஜானாவை காலி செய்ய வேண்டும் என்று தான் திமுகவுடைய முடிவு. அவங்க அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாங்க, அவனுக்கு என்ன போச்சு? அவர் பாட்டு அதுதானே சிதம்பரம் சொல்றாரு, ரொம்ப கை கேத்த விரலுக்கேத்த வீக்கம் என்று இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கட்டுரை எழுதியிருக்காரு. சிதம்பரம் சொல்லுவதும் பிரவீன் சக்கரவர்த்தி சொல்வதும் ஒன்றுதானே. அதிகமாக நீங்க வந்து அறிக்கைகளோ இனாமாக கொடுத்தால் உங்களுக்கு பட்ஜெட் எப்படி வரும் அப்படின்னு கேட்கிறாரு. ஆக மொத்தம் இருக்கக்கூடிய பத்து லட்சம் கோடியில் இது ரெண்டு கோடி ரெண்டு லட்சம் பண்ண பன்னெண்டு லட்சம் கோடி. எடப்பாடி பழனிசாமி தான் கஷ்டம், இல்ல விஜய்க்கு தானே கஷ்டம். இவருக்கு என்ன போச்சு? இவர் கை தட்டின்னு தோல் பட்டு போயிடுவார் அவர் பாட்டில் மு க ஸ்டாலின். ஆக மொத்தம் அள்ளி அள்ளி கொடுப்பதன் காரணம் கஜானாவை காலி பண்ண வேண்டும் என்று இருக்கக்கூடிய கெட்ட எண்ணம் தான்.
ஓகே சார், ஆனால் திமுக வந்து தன்னுடைய தன் மேலே இருக்கிற நம்பிக்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்காங்களோன்னு தோணுது. ஏன்னா பவர் ஷேரிங் அந்த டிமாண்டுக்கு வந்து அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. திமுக வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அந்த டிமாண்டை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. காங்கிரஸ்க்கு காங்கிரஸ் கேட்ட அந்த பவர் ஷேரிங்கை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அவங்க மேலே அவங்க நம்பிக்கை இருக்குது, காங்கிரஸ் போனாலும் திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை திமுகவுக்கு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு காம்ப்ரமைஸ் வந்துருவாங்க சார் கடைசியில். அல்டிமேட்லி தமிழ்நாடு அரசியலை ராபின்சன் டெல்லியிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் பிளவுபட்டால் தான் தமிழகத்தில் ஒரு எதிர்வினையாக முடியும். இல்லை என்றால் அரைச்சமாவே அரைச்சிட்டு இருப்பாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. என்னை பொறுத்து மட்டும் ஒரு ஒரு நிலைமையை பார்த்தீங்கன்னா நீங்க கேட்ட மாதிரி திமுகவிற்கு ஒரு அழிவு காலம் வந்ததாகத்தான் காங்கிரஸ் நினைக்கிறதுங்க.
காங்கிரஸ் நினைக்கிறாங்க.
ஆமா ஆமா, அது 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 அந்த காங்கிரஸுக்கு போட்டு கொடுத்தது முழுக்களும் anti Selva Perunthagai group in Congress.
ம் Okay. ஆனால் திமுக சொல்கிறாங்க காங்கிரஸ் நடுத்தருவில் நிற்க போகுதுன்னு சொல்கிறாங்க.
இப்ப இப்ப எங்க மாடி பண்ணி நிக்கிறாங்க?
ஓகே
வட இந்தியாவில செத்து போச்சுங்களே காங்கிரஸ்.
ஓகே
பாடல் ஏத்தி விட்டாங்களே, தவசம் பண்ணி விட்டாங்களே.
ஓகே.
தமிழ்நாட்டில் திமுக மூலமா பண்ணுவாங்க.
ம்
எத்தனை எரிச்சலா இருக்குது. அது போதுங்க. நீங்க சொன்னீங்க கவர்மெண்ட்ல பதவி கொடுக்க மாட்டோம்னுட்டு. ஒருவேளை தமிழகத்தில் தொங்கு சபை வந்தால் திமுக அதிமுகவில் இருக்கிற கூட்டணி உடைக்குமா அல்லது விஜயோட கை சேர்த்துக்குமா? சொல்லுங்க பாப்போம். நான் ஒரு புது கேள்வி கேட்கிறேன் உங்களுக்கு.
இல்லை, ரெண்டுமே வாய்ப்பு இல்லை, இம்பாசிபிள் அப்படின்ற ஒரு ஒரு இதுதான் இருக்குது.
இம்பாசிபிள். சரி, இம்பாசிபிள்.
ஆமாம். ம்
விஜய் வந்து மூணு டிபார்ட்மெண்ட்ல நாலு தரேங்கிறாரு காங்கிரஸுக்கு.
ஓகே.
அவங்க எந்த பக்கம் போவாங்க காங்கிரஸ்காரங்க? விஜய் பக்கம் போவாங்களா, திமுக பக்கம் போவாங்களா? ஸோ ஆக மொத்தம் தேர்தலுக்கு பிறகு இருக்கக்கூடிய சூழ்நிலை நாம் இப்போது விவாதிக்கிறோம். அது ஒரு ஒரு ஹைப்போதட்டிக்கலா இருக்கிறது, கற்பனை உலகத்தில் விசாரிக்கிறோமே தவிர அது உண்மை ரீதி இல்லை. இப்ப பாருங்க, காங்கிரஸ்காரங்க வந்து பொதுப்பணித்துறை, நீர்ப்பாசனத்துறை எல்லாம் கேட்கறாங்க. துரைமுருகனுடைய டிபார்ட்மெண்ட் அங்க அக்கட டப்பு உந்தி பாக டகுபு உந்தி.
ம் ஓகே.
ஆனா இங்க பிஜேபியில இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட நயினார் நாகேந்திரன் அடுத்த அறநிலைத்துறை அமைச்சருங்கிறாங்க. ஏன்னா அந்த திருப்பரங்குன்றம் வந்தப்புறம் அவங்க சொல்றாங்க கல்வியும் பொது நலத்துறையும் கொடுத்துங்க, பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படிலாம் கொடுத்துங்கன்னு கேட்கறாங்க.
ஆமாம்.
ஆக மொத்தம் இது போஸ்ட் எலெக்ஷன் சினாரியோ இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணி வேஸ்ட்டுங்க.
Okay okay sir. Sir C B I வந்து விஜய் விஷயத்தில் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ஏன்னா பல தலைவர்களை சிபிஐ விசாரிச்சிருக்காங்க.
தப்பு தப்பு.
இந்த மாதிரி எக்ஸ்கியூஸ்லாம் கொடுத்ததில்ல. பொங்கல் பண்டிகைக்காக சிபிஐ விஜய்க்கு எக்ஸ்கியூசிவ் கொடுத்து எக்ஸ்க்ளூசிவ் கொடுத்து அந்த பத்தொன்பதாம் தேதி அந்த விசாரணையை ஒத்தி வச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
பத்தொன்பதாம் தேதி அவர் அவர் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி கேட்பதாக நான் தகவல் அறிகிறேன். பன்னு பத்தொன்பதாம் தேதி விஜய் வரமாட்டாருங்க டெல்லிக்கு.
ஓகே சார், மீண்டும் சம்மன் அனுப்பியிருக்காங்க.
கொஞ்சம் அவர் வந்து
சிபிஐ வந்து நேற்று நைட்டு சம்மன் அனுப்பியிருக்காங்க
அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு ரெக்வஸ்ட் பண்ணாங்கன்னா எஸ் விடுவாங்க. அவங்க எழுதி எழுத்து மூலமா தரேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம டெல்லிக்கு வருவதை விட
சார். அதான் சார், இது ஒரு காம்ப்ரமைஸ் நம்ம எடுத்துக்கலாங்களா சார்? சிபிஐ வந்து விஜய் விஷயத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க.
காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் கிடையாது, காம்ப்ரமைஸ் இருக்கவே இருக்காது.
ஓகே.
அதை தவிர விஜய் அவர்கள் கண்டிப்பாக இரண்டாவது கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காருங்க விஜய் சிபிஐக்கு.
ம்
ரெண்டாவது என்கொயரி நடக்குதுங்க சிபிஐ. முதல்ல வந்து கரூர்ல செத்து போனவங்களை தவிர, ஆனா இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து ஏன் நான்கு மணிக்குள்ளதாக தகனம் உடல் தகனம் செய்தீர்கள் என்று ஒரு கேள்வி கேட்டதற்கு சிபிஐக்கு ஆதரவு தருவது போன்று தமிழக போலீசார் நாற்பத்தி ஒன்பது குடும்பங்களிடமிருந்து போஸ்ட் டேட்டட், அதாவது அந்த பழைய டைம் போட்டு கடிதா லெட்டர் வாங்கிட்டாங்க எல்லா அந்த இந்த இழந்தவங்க குடும்பத்திலேருந்து. அது திசை திருப்பு தான் செய்யறாங்கன்னு விஜய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. ஏன்னா இவங்க கிட்ட இருபது லட்சம் வாங்கிட்டாங்க அவங்க. திமுக சொல்ற மாதிரி அவங்ககிட்ட ஒரு பத்து லட்சத்தை வாங்கிட்டு லெட்டர் எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் சிபிஐக்கு மனு போட்டிருக்கிறார் விஜய். அதையும் எடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து கனெக்டட். ஆக மொத்தம் விஜய் கண்டிப்பாக செந்தில் பாலாஜியை இழுத்து விடுவார் இந்த வழக்கில் என்பதுதான் யதார்த்தம்.
ஓகே ஓகே சார், அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் கூட போட்டிருந்தாங்க, விஜய் வந்து சிபிஐ கிட்ட சொல்லியிருக்காரு, poor crowd management by Karur police lead to deadly stampede அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்போது போலீஸை வந்து மாட்டி விடுறாரா விஜய்? சிபிஐ கிட்ட இந்த வார்த்தை சொன்னாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஒன்னே ஒண்ணுங்க ஒன்னே ஒண்ணுங்க ராபின்சன், எப்ப விஜய் வந்து என்கொயரி பண்ணியிருந்தாங்களோ அதே சமயத்தை அந்த டேவிட் தேவதாஸ் கூப்பிட்டாங்க.
ம் ரெண்டு பேரையும் ரெண்டு ரெண்டு காவலர்களையும் விசாரிச்சாங்க.
எதுக்காக கூப்பிட்டாங்க? அவர் வந்து டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் நிருபர் கூட்டத்தில் அவர் இருந்தார். அவர் கசிய விட்ட செய்து அவர் வந்து விஜய் மேல பிளேம் பண்றாரு. விஜய் வந்து தமிழ்நாடு போலீஸ் மேல பிளேம் பண்றாரு. ஆக மொத்தம் இந்த கிராஸ் ஃபயர்ல என்னை பொறுத்து மட்டும் சிபிஐ இருபத்தி மூணாம் தேதி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அறிக்கை தரும் பொழுது needle of suspicion is towards Tamil Nadu police என்று தரப்போகிறார்கள் என்று தான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்.
ஓகே சார், டெல்லியிலிருந்து வேற ஏதாவது வள்ளுவத்துக்காக பிரத்யேகமான ஏதாவது தகவல் தரணும் தான் இருக்கீங்களா சார்? கடைசியாக
பிரத்யேகமான தகவல், பிரதமர் வரும் பொழுது யார் யார் மேடையில உட்காரணுங்கிற லிஸ்ட் இன்னைக்கு தயாராயிடும்.
ம் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம்.
பிரத்யேக தகவல் இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு. Twenty six January Republic Day அன்று தமிழகத்திலிருந்து ஆறு கலைஞர்களுக்கு பத்மஸ்ரீ கிடைக்க இருக்கிறது, பத்ம விபூஷன் கிடைக்க இருக்கிறது. ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பாரத ரத்னா கிடைக்குமா என்று இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை தெரிந்துவிடும். காரணம் என்ன என்று கேட்டால், முத்துராமலிங்க தேவரை பற்றி எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் அழுத்தம் தந்தார். எங்களுக்கு ஒரு பாரத ரத்னா முத்துராமலிங்க தேவருக்கு வேண்டும் என்று. ஆனா அதே சமயத்துல கே சி தியாகிங்கிறவர் வந்து நிதிஷ்குமாருக்கு கேட்டிருக்காரு, கனிமொழி வந்து கருணாநிதிக்கு கேட்டிருக்காங்க பாரத ரத்னா. முத்துராமலிங்க தேவர் கொடுத்தா அவங்களுக்கெல்லாம் இல்லைன்னு அர்த்தம். ஆக மொத்தம் தமிழ் மொத்தம் மூணு பாரத ரத்னா வரப்போகுதுங்க இருபத்தி ஆறாம் தேதி. அதுல ஒண்ணு தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக முத்துராமலிங்க தேவர் இருக்கும் என்று தான் டெல்லியில் உலாவக்கூடிய கன்ஃபர்ம்டு நியூஸ் ராபின்சன்.
சார், அந்த அப்பாவு குறித்து நீங்க பல செய்திகளை சொல்லியிருந்தீங்க. அது அது எப்படி சார், என்ன நடக்க போகுது? ஏதோ தனியாக லெட்டர் போட்டிருக்காருன்னு சொல்றீங்க.
அப்பாவை பற்றிய செய்திகள் என்ன என்று கேட்டால், சபாநாயகர் மாண்புமிகு சபாநாயகர் அப்பாவு அவர்கள், கவர்னர் ஆர் என் ரவி அவர், ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இருபதாம் தேதி காலை பத்தம் ஒன்பது மணிக்கு தமிழக சட்டமன்றத்தில் வந்தவுடன் அவர் பேச ஆரம்பித்த பொழுது ஆரம்பிக்க இருக்கும் பொழுது திமுகவிலிருந்தும் அதிமுகவிலிருந்தும் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்தும் பல பிரச்சனைகள் எழுப்புவார்கள்.
ம் ம்
கண்டிப்பாக அமளி நடக்கும். அந்த அமளியில் வந்தே மாதரம் நூத்தி ஐம்பதாவது வருடம் ஆகிறது, அதற்காக ஒரு ஒரு பாட்டு பாட இருக்கிறார் ஆர் என் ரவி அவர்களே. அதே சமயத்துல தமிழக பாஜக உறுப்பினர் நான்கு பேர் திருப்பரங்குன்றம் விஷயத்தை எழுப்ப இருக்கிறார்கள். வெற்றிவேல் வீரவேல் என்று பேசுவார். இது மு க ஸ்டாலினுக்கும் அப்பாவிற்கும் எதிர்வினையாக முடியும். ஆக மொத்தம் இருபதாம் தேதி ஒரு தமிழக சட்டமன்றத்தில் ஒருவேளை ஆளுநர் வெளிநடப்பு செய்தாலும் இது மு க ஸ்டாலினுக்கு கடைசி சட்டமன்றம் என்பதைத்தான் உணர்த்துவார் ஆர் என் ரவி. காரணம், அமைதி பூங்காங்கிறார். யாரு? Chief minister. Governor இல்லைன்னு ஓப்பனா சொல்லியிருக்காருங்க ரெண்டு மூணு இடத்துல. அதை சட்டமன்றத்தில் நிரூபித்து காண்பிப்பார் என்பதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்ங்க. ஏன்னா ஆளுநர் வந்து ரெண்டு மூணு இமெயில் அடிச்சிருக்காங்க யூனியன் ஹோம் மினிஸ்ட்ரிக்கு. அதுலேருந்து வரக்கூடிய தகவலை வைத்துத்தான் நான் வள்ளுவன் நேயர்களுக்கு சொல்லுகிறேன்.
Okay sir, okay. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.